சற்குருவே சரணம். சாமியை நாம் மனசார நம்ம விரும்பி, இது ஒரு வகையான தவம் தான். அவங்கள பற்றி பேசுகிறது, அவங்கள பற்றி நினச்சிட்ருக்குது, நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுக்கிட்டே பகவானை பற்றியும் பேசிக்கிட்டு நல்ல வாழ்க்கை வாழணும். பகவான் இப்போ நேரே பார்க்கும்போது சாமி ஃபோட்டோ கும்பிட்றது, சாமியை பார்த்து அப்படியே உருகி உருகி கும்பிட்றது, அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து அன்றாட வேலை பார்க்கும்போது சாமியை பற்றி நம்ம பேசுகிறதில்ல, மறந்துடுறது, அவ்வளோதான். அப்புறம் அந்த கும்புற சாமி கும்பிட்ற நேரம் வரும்போது சாமியை பார்த்து கும்பிட்றது, அப்புறம் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சாமிகிட்ட கும்பிட்றது, அவ்வளோதான். இது என்னென்னு கேட்டால் இது ஒரு வகையான சுயநலம். நம்ம தேவைக்கு மட்டும் இந்த மனுஷங்களை பயன்படுத்திக்குவாங்கல்ல, அது மாதிரி இந்த சுயநலம் இறைவனை கும்பிட்ற இடத்துல இருக்கக்கூடாது. இறைவனை 24 மணி நேரமும் மனசுக்குள்ளே சுமந்துக்கிட்டு, ஒரு தாய் எப்படி 10 மாதம் வயிற்றில் சுமந்துக்கிட்டு அவள் அன்றாட வேலையை பார்க்குறாளோ, அதை போல் தன் வாழ்நாள் முழுவதும் இதயத்தில் இறைவனை சுமந்துக்கிட்டே நம்முடைய அன்றாட எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கலாம். அதற்கு பெயர் தான் தவம். அது ஒரு விதமான காதல். புதுசாக கல்யாணம் பண்ணவங்களும் புதுசாக முதல் முதல் லவ் சொல்லி காதலிக்கிறவங்களும் அந்த உணர்வு பார்த்திங்கன்னா, உலகத்திலேயே உனக்கு ஏதாச்சுன்னா நான் என்ன வேணாலும் செய்வேன், உனக்காக நான் இருப்பேன் அப்படிலாம் டயலாக் விடுவோம். அதை போல தான் ஆன்மீகமும். சாமி பார்த்த புதுசில் அப்படியே கண்ணீர் விட்டு பகவானே அப்படி இப்படின்னு இருக்குவாங்க. அவங்களுக்கு ஒரு காரியம் நடக்கிறாவோ லேட்டாக ஆச்சுனாவோ ஒதுங்கிடுவாங்க. என்னடா சாமி இவர் ஒன்றும் செய்யலடா அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. அது கிடையாது. நம்ம மனசு அவருக்கு தெரியும். நம்ம எதுக்கு சிரிக்கிறோன்னு தெரியும், எதுக்கு அழுகிறோம்னு அவருக்கு தெரியும். கொடுக்கணும்னு அவருக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. கொடுக்கறதுக்காக காத்திருக்கிறார். கொடுக்க நேரம் வரும்போது கொடுப்பார். எப்போ கொடுத்தா பத்திரமா வச்சுக்கிருவாங்க, எப்போ கொடுத்தா நீடித்து பத்திரமாக இருக்கும், எப்போ கொடுக்கணும் அவருக்கு தெரியும். கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் ஒருபோது இருக்காது. பிற தகுதி இல்லாதவனை கூட தகுதியை உள்ளவனாக மாற்றக்கூடிய சக்தி உள்ளவர். தலையெழுத்து இல்லாதவனுக்கு தலையெழுத்தை எழுதி வைத்து கொடுக்கக்கூடியவர். அப்படியாப்பட்ட பரம்பொருள் நம் கடவுள்.
அவர் மேலே எப்படி நம்ம காதல் இருக்குன்னு தெரியுமா? அழகாக சொல்லிக்காங்களே திருவாசகத்தில், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் நாதன் நமச்சிவாயவே அப்படின்னு சொல்கிற மாதிரி காதலிக்கணும். நான் கூட சில பாட்டெல்லாம், சினிமா பாட்டெல்லாம் இப்போ ஆட் பண்ணி போடுறேன் ஐயா பற்றி. என்ன இவன் டூயட் பாட்டை கொண்டாந்து சாமி படத்தை வச்சு போடுறான், அப்போ இவன் சினிமாக்காரன், அதனால் சினிமா புத்தியில் வேலை செய்கிறான் அப்படின்னு நினப்பாங்க. நினச்சிட்டு போகட்டும். நான் என் மனசுக்கு உள்ள சற்குருக்காக நான் செய்கிற ஒரு விஷயம். நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் ஒரு காதலியை பார்த்து எப்படி நீங்கள் அந்த டூயட் பாடுவீங்களோ அப்படி சற்குரு நினச்சி பாடுங்க. ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு காதலனை பற்றி பாடுற மாதிரி சற்குரு நினச்சி பாடுங்க. அவ்வளோதான், சிம்பிள் விஷயம். அந்த போர்வையில் நீங்கள் பாருங்கள் சற்குருவை. எப்படி பார்த்தாலும் சரி இறைவன் வந்து, ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஒரு மனநிலையில் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் சற்குருவை பிரித்தே பார்க்க முடியாது. அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும், மனசுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆன்மீகவாதிகள்லாம் வந்து சினிமா பாட்டு கேட்கக்கூடாது, இதெல்லாம் நடிப்பு நாடகம். சாமியே அழகாக எம்ஜிஆர் பாட்டு, தத்துவ பாட்டு, அத்தனை பாட்டு பாடியிருக்காங்க. அவங்க அந்த பாடின பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தத்துவ பாடல், காதல் பாடல்கள் எல்லாம் அதில் அடங்கியிருக்கும். மலர்ந்து மலராக அந்த தங்க அந்த பாடெல்லாம் சாமி பாடியிருக்காங்க. அது மாதிரி நிறைய பாடல்கள் சாமி பாடியிருக்காங்க. சாமி அந்த பழைய புக்கில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்கும். எதுக்கு நான் அதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அன்பை வெளிப்படுத்துறதுக்கு உங்களுக்கு எதை பிடிச்சிருக்குதோ அப்படி நீங்கள் சாமியை பாருங்கன்னு தான் நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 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 உங்களுக்கு வந்து ஒரு எப்படி இருக்கும்னா, கட்டாயப்படுத்தி சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்காது. மனசை வந்து லயப்படுத்தி சாமி கும்பிட்ற மாதிரி சூழ்நிலை உருவாக்கும். உங்களுக்கு எதில் மனம் லயப்படுதோ அதோடு சேர்த்து நீங்கள் இறைவனை கும்பிட்டு பழகி பாருங்கள். இறைவன் உங்களுக்கு ரொம்ப பிடிப்பு அதிகமாக இருக்கும். அது முருகனாக இருந்தாலும் சரி, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி. ஏன்னா எல்லாம் கடவுளும் அவர் அம்சத்தில் இருக்கார். சற்குரு சற்குரு தான் அத்தனை அம்சத்தில் இருந்துகிட்ருக்கார். இதுதான் உண்மை. நான் சற்குருவாக வந்து எல்லா கடவுளாக பார்க்குறேன், அவ்வளோதான். நீங்கள் இப்போ ஒரு ட்ரிப் கும்பிட்டு பாருங்களேன். நீங்கள் எதை செஞ்சாலும் சற்குருட்ட சொல்லிட்டு செய்யுங்க. சற்குருட்ட பேசுங்க, பக்கத்தில் நிற்கிற மாதிரி கூட பேசுங்க, அவர் கேட்கும்.
அவர் வந்து நீ என்ன சொன்னாலும் அவருக்கு கவனிச்சிட்ருப்பார். சாமி இதை செய்ய போகிறேன் சொல்லிட்டு செய்யுங்க, சாமி இதெல்லாம் பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்கன்னு சொல்லுங்கள், அவர்கிட்ட பார்த்துக்குவார். சாமி இதெல்லாம் பண்ணணும் சாமின்னு சொல்லுங்கள், அவர் பண்ணி தருவார். சாமி இதெல்லாம் வேணும் சாமின்னு கேளுங்க, வாங்கி தருவார். சாமி எனக்கு இதெல்லாம் வந்து நல்லபடியாக ஆக்கி கொடுங்க அப்படிங்க, அது பண்ணி கொடுப்பாரு. எல்லாத்துக்கும் சாத்தியம். பரம்பொருளை வந்து நீங்கள் எப்படி அவரை வச்சு நீங்கள் வாழ்றீங்க அப்படிங்கிறத வச்சு தான் இருக்குது. ஏன்னா அவர் ஒருத்தர் தான் கடைசி வரைக்கும் நம்ம கூட வர்றவர். இந்த மனுஷங்கெல்லாம் தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டு தூக்கி ஓரமாக வைக்கிறவங்க இந்த மனுஷங்கெல்லாம். பகவான் கணக்கம்பட்டி சச்சிதானந்த சற்குரு பரம்பொருள் தான் உண்மையிலையும் மறுமையிலையும் எப்பொழுதும் நம் கூடவே இருந்து கடைசி வரைக்கும் கை கொடுப்பவர். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.